கைகூடும் நிமலனருள் கந்த சஷ்டி கவசம் தனை அமரரிடத்தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே.
நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆயிரு திண்புய பழகிய மார்பு பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலை முப்புரி நூலும் உடைய திருவயிறும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடையழகும் இணை முழங்காலும் செககன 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 மொக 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 நக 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 டிகு குண டிகு குண டிகு குண டிகுண ர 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 ரி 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 டு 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 டிகு டகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவே முந்து எந்தனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வளமகிழ் உதவும் லா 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 வேஷமும் லீலா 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 வினோதன் உன் திருவடியை என் தலைமைக்கும் இணையடி காக்க, என் உயிர்க்குயிராம் இறைவன் காக்க, பன்னிரு விழியால் பாலனை காக்க, அடியேன் வதனம் அழகே காக்க, பொடி புனை நெற்றியை புனிதவை காக்க, இரண்டும் கண்ணினை காக்க,
இரு செவி இரண்டும் வேலவர் காக்க, நாசிகை இரண்டும் நல்வேல் காக்க,
பேசிய வாய்தனை பெருவேல் காக்க,
முப்பத்திருப்பல் முனைவேல் காக்க, நாவை செவ்வேல் காக்க,
செப்பிய கன்னம் இரண்டும்
கதிர்வேல் காக்க,
வெண்ணிறம் கழுத்தை
இனியவே காக்க,
மார்பை ரத்ன வடிவேல் காக்க,
மேலின முளைவால் திருவேல் காக்க, வடிவேல் இருந்தோர் வளம் பெற காக்க, விரலிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகை
அருள்வேல் காக்க, நாளும் வருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க, நானா கயிற்றை நல்வேல் காக்க, ஆண்கள்
கருமருள் குறிகளை அயில்வேல் காக்க,
பித்தமிரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதத்தை வடிவேல் காக்க, வளைத்தொடை இரண்டும்
வலுவேல் காக்க,
கணைக்கால் முழங்கால் கருவேல் காக்க,
ஐவிரல் அடியினை
கருவேல் காக்க, இரண்டும் கருணைவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்சுவையாக, நாடில் கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க, வசனம் அலைகுற நேரம் வந்து கனகவேல் காக்க, வருபகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க,
அடியேன் வசனம் கழுகவே அனையிரு தாமதம் நீக்கி
சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகை அகல, வல்ல பூதம் வளாட்சிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும், பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும், கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரமராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட, இரிச சேனையும் துங்க சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காளியோடனைவரும் விட்டாங்காரரும் மிகு பல பேய்களும் தன்னியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட வரும் பாவைகளும் ஊமை மயிரும் பிள்ளைகள் எங்கும் மகமும் மயிரும் நீர்முனி மண்டையும் பாவைகளுடனே பல பல சத்துவம் மனையில் புகைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலறி புரண்டிட மாற்றார் வஞ்சகர் வந்து கலங்கிட காலத்துதாளினை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் விட்டலறி மதி கெட்டோட அடியினில் முட்ட பாச கயிற்றால் கற்றுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு முறிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலா பற்று பற்று பகலவன் தணலே தணலறி தணலறி தணலதுவாக விழுவிழு மேலை எழுந்தது ஓட புலியும் நரியும் புல்லரி நாயும் எலியும் கரடியும் என்னை தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரா கடிதிட விஷங்கள் கடித்துயரங்க ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒலிக்கும் குறிக்கும் ஒரு வகை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயம் சொத்து சொத்து சிறந்து குடைச்சல் சிலந்தி குடல் வீதி பக்க பிளவை படகொடை வாழை கடுவன் கடுவன் கயிற்றால் சிலந்தி பற்கு தரணை பருவரையாக்கும் எல்லா பிணியும் என்னை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய் ஈரேழுலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்காய் மன்னால் அரசரும் மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம். சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரி திருமருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடும் சிறை விடுத்தார் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பா இடும்பனை அழித்த இனியவே முருகா கரிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தில் மாமலையூர் செங்கல்வராய சமராபுரிவாழ் சண்முகத்தரசே காரா குழலார் கலைமகள் என்னால் இருக்க யான் உனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் பாடினேன் நாவினம் நேசம் பெற்றினில் தனிய வாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் பொன்னும் மெத்தமைத்தாக வேலாயுதனா சித்தி பச்சடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மலைவேல் வாழ்க வாழ்க மலைகுரு வாழ்க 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 வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்தாய் பெற்றவர் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவர் குலமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றன்பாய் பிரியம் அளித்து மைந்தனின் மீதும் மனமகிழ்ந்தருளி பஞ்சமென்றடியார் தலைத்திட அருள் செய். கந்த சஷ்டி கவசம் விளங்கிய பாலன் தேவராயன் பகந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசம் விருந்தனை சிந்தை கலங்காத தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதிய செவித்து உகந்து விளங்கிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் இசைவினர் என்பர் செயலது மாற்றவரெல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமகன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர். கந்தத்தை வேளாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியாய் காண மிரண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சத்துரு சங்காரத்தடி அஷ்டலம் அஷ்டலக்ஷ்மிகளில் வீரலக்ஷ்மிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணிந்த கையதனால் இருவர் தேர்வர்க்கு உவந்த முதலித்த குருபரன் பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள் என்றனது உள்ளம் மேவிய வடிவும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனாபதியே போற்றி, புறமகள் மணமகள் கோவே போற்றி, பிரமிகு திவ்ய தேவா போற்றி, இடும்பாயுதனே இடும்பா போற்றி, கடம்பா போற்றி, கந்தா போற்றி, வெற்றி புனையும் வேலே போற்றி, உயர் திரு கனக சபைக்கோர் அரசு மயில் நடமிடுவோர் மலரடி சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம்.
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு கந்தவேல் முருகனுக்கு சக்திவேல் முருகனுக்கு சக்திவேல் முருகனுக்கு கார்த்திகை குமரனுக்கு குமாரனுக்கு சக்தி வடிவேலனுக்கு மணாளனுக்கு தெய்வானை மணாளனுக்கு சேனாதிபதிக்கு திருப்பரங்குன்ற முருகனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு பழனிமலை முருகனுக்கு சுவாமிமலை முருகனுக்கு தணிகை முருகனுக்கு பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு மலை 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 முருகனுக்கு செங்கோடு முருகனுக்கு குமரனுக்கு குமாரனுக்கு ஏழை முருகனுக்கு மலை முருகனுக்கு அண்ணாமலை முருகனுக்கு பொட்டு வேலனுக்கு சக்தி வடி வேலனுக்கு மைந்தனுக்கு மீனாட்சி குமரனுக்கு போர் முருகனுக்கு ஞான தண்டாயுதபாணி மூர்த்திக்கு வள்ளி தெய்வானை சுப்பிரமணிய மூர்த்திக்கு வேல் முருகனுக்கு
அரோகரா. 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 அரோகரா.
ஏறுமயிலே
விளையாடு முகம் ஒன்று, ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று,
கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுகை தனிவேல் வாழ்க, வாழ்க, பெரும்பேறிய மல்லை வாழ்க, யானை தன் அனந்தும் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க நின் திருநல்லாரெல்லாம். எழு.